Green Touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் இரண்டு ஏக்கர் புஞ்சை நிலம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தொழுப்பேடியிலிருந்து பத்தாவது கிலோமீட்டர் நமது இடம். செம்மண் பூமி, தார் சாலை வசதியுடன் இருக்கிறது. அப்படியே சைடை பாருங்கள் சார், ரோடு எல்லாமே சுற்றி விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க சார். நம்மளது மட்டும் வேக்கண்ட் லேண்டாக இருக்குது, சேலுக்காக அப்படி விட்ருக்காங்க. இது ஆப்போசிட்டில் இருக்கிற இடம். அந்த ஈபி கம்பத்துலேருந்து நம்ம இடம் சார். அப்படியே பாருங்கள், இந்த பைக் நிற்கிற வரைக்கும் இந்த சார் ஃப்ரண்டேஜ் நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள் சார். தேவைப்படுறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.